திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில ஒரு பகுதி மதுரை மாநகராட்சியிலே இடம்பெற்றிருக்கிறது. அண்மையில நீங்க எல்லாம் பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. இது உங்க ஊர் பகுதி. இதுல எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு என்று நீங்கள் எண்ணி பாருங்க. 200 கோடி, 200 கோடி ஊழல் மதுரை மாநகராட்சியிலே நடந்திருக்குது. இந்த வீட்டுக்கு போற வரி, குடிநீர் வரி, கடை வரி, குப்பையில போதாது குப்பை வரி போட்டாங்க இந்த அரசாங்கம். அந்த குப்பையில அதுல கூட முறைகேடு செய்த அரசாங்கம் இந்த விடியா திமுக அரசு. முன்னாள் ஓய்வு பெற்ற மாநகராட்சியிலே முன்னாள் பணியாற்றி ஓய்வு பெற்ற அதிகாரிகள், இப்போது இருக்கின்ற சில அதிகாரிகள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கின்ற பத்திரிகையிலே வந்த செய்தி. அது மட்டும் இல்ல, இந்த மாநகராட்சியுடைய மேயர் அவருடைய கணவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எப்படி முறைகேடு நடந்திருக்கு என்று சொன்னால் மேயரை கைது செய்திருக்க வேண்டும். அவர் இல்லாம அவருடைய கணவர் ஊழல் செய்ய முடியாது. ஆகவே மேயரை காப்பாற்ற வேண்டும் என்று ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் மேயருக்கு துணையிலிருந்து கண் துடைப்பு நாடகத்தை இன்றைக்கு அரங்கேற்றுகின்றது. அவருடைய கணவரை கைது செய்து இன்றைக்கு அங்க மட்டும் இல்ல, பேரூராட்சியிலையும் ஊழல், நகராட்சியிலையும் ஊழல். இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய டிஜிபி 31ஆம் தேதி ஓய்வு பெற்று விட்டார். அந்த 31ஆம் தேதி ஓய்வு பெறுவதற்கு முன்பாகவே இன்றைக்கு தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு டிஜிபிக்கு இருக்குது. அவர்தான் உயர்ந்த பதவி காவல்துறையில. அந்த பதவி கூட உரிய நேரத்தில் நியமிக்க முடியாத ஒரு கைலாகாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏற்கனவே தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கு சிறுமி முதல் முதியோர் வரை பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது.